எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பான என்னுடைய சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களாமா? நம்மை படைத்த இறைவனின் பேரருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன்டா, கொஞ்ச நாளாக என்னால் வீடியோ போட முடியாமல் போச்சுமா. தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால் தொடர்ந்து வீடியோ போட முடியாமல் போச்சுமா. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுவதற்கு அல்லாஹு தாலா உதவி செய்வான். ஆமீன். இந்த சேனலின் நோக்கமே ஒரே ஒரு விஷயம்தான். அதாவது ஆதமுடைய மக்களாகிய நாம் அத்தனை பேரும் சைத்தானின் எந்த ஒரு சதியிலும் சூழ்ச்சியிலும் சிக்கிக்கொள்ளாமல் நல்லோர்களாக வாழ்ந்து நாம் அத்தனை பேரும் மறுமையில் ஜன்னத்துல் பிர்தோஸ் எனும் சுவனபதியில் மனம் மகிழ்வோடு இருக்க வேண்டும். நாம் மறுமைக்காக படைக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மறக்கக்கூடாது. நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டும் மறுமையை நோக்கினதாகவே இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், நபியே, நீர் மனிதர்களுக்கு சுவனத்தில் உள்ள சுகபோகங்களை எடுத்துச் சொல்லி உண்மையான மார்க்கத்தின் பக்கம் அடையுங்கள் என்று இறைவன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுகின்றான். இந்த உலகத்தில் உள்ள சுகபோகங்கள் எல்லாம் அழிந்து போகக்கூடியவை. இதை நாம் ஒவ்வொருவரும் ஒரு நொடிப்பொழுதும் மறக்கக்கூடாது. நமக்கு மறுமையில் அழகான அற்புதம் நிறைந்த சுவனபதியில் நிரந்தர சுகபோகத்தில் நாம் நிரந்தரமாக இருக்க வேண்டும். ஆமீன். நாம் நம்முடைய இஸ்லாம் மார்க்கத்தில் உறுதியுடனும் தூய்மையான ஈமானுடனும் நம்முடைய மார்க்கத்தில் உள்ள அத்தனை விஷயங்களையும் பற்றி பிடித்து கொண்டு உண்மையான முஸ்லீமாக வாழ்ந்து நாம் அத்தனை பேரும் மறுமையில் ஜன்னத்துல் பிர்தோஸ் எனும் சுவனபதியில் மனம் மகிழ்வோடு இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய சகோதர சகோதரிகள் நன்மக்கள் எத்தனையோ ஆயிரம் பேர் எனக்கு உதவி செய்திருக்கிறீங்க. உங்கள் எல்லோரையும் நினைக்கும் போது என் மனம் நிறைவு கொள்கிறது. நீங்கள் தரும் ஊக்கத்தால் இன்னும் பல நல்ல விஷயங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க ஆசைப்படுகிறேன். இன்ஷா அல்லாஹ். நம்முடைய இறைவனின் விருப்பமும் அதுவாக இருக்க வேண்டும். ஆமீன். நிச்சயமாக இறைவன் அவன் புறத்திலிருந்து நமக்கு பேருதவி செய்வான். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் தொலைதூர நாடுகளிலிருந்து செய்தி அனுப்பியிருக்கும் நன்மக்கள், இன்னும் செய்திகள் அனுப்பிய நன்மக்கள் அத்தனை மக்களுக்கும் என்னுடைய நன்றியை முழு மனதுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஆதரவாக இருக்கும், எனக்கு உதவியாக இருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் இறைவன் அவன் புறத்திலிருந்து கருணையெனும் மழையை பொழிந்து அவனுடைய கிருபை எனும் வாசலை உங்களுக்காக திறந்து வைப்பானாக. ஆமீன்.
நல்ல உள்ளம் படைத்த நன்மக்களுக்கு இறைவன் இம்மை மறுமையில் உள்ள அனைத்து விதமான சந்தோஷங்களையும் என்றும் வற்றாத வளமான அருள் வளங்களையும் தந்தருள வேண்டும் என்று நம் இறைவனிடம் நான் மனதார மனம் உருக பிரார்த்தனை செய்கின்றேன். நீங்கள் செய்த உதவியை இறைவனிடமிருந்து வந்த உதவியாக எண்ணி அந்த உதவியை செய்த என்னுடைய நன்மக்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நம் இறைவனிடம் இருக்கரம் ஏந்தி உங்களுடைய ஆயுளுக்காகவும் என்றும் நிரந்தர உடல் நலத்துக்காகவும் என்றும் வற்றாத வளமான பொருளாதாரத்துக்காகவும் உங்களுடைய சந்ததிகளுக்காகவும் இன்னும் இம்மை மறுமையின் நற்பாக்கியங்களுக்காகவும் மனம் உருக மனதார பிரார்த்தனை செய்கிறேன். இன்னும் என்னுடைய சகோதர சகோதரிகள் நன்மக்கள் எல்லோரும் எனக்கு பேராதரவை தருவீர்கள் என்று நம்புகிறேன். என் இறைவா, என்னுடைய இந்த நன்மக்களுக்காக நான் கேட்கும் என்னுடைய இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இறைவன் விரும்பினால் இனிமேல் தினமும் உங்களை சந்திக்க வருகிறேன் என்று கூறி என்னுடைய இந்த பேச்சை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களிடம் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.